தமிழக அரசு இன்னும் சில நாட்களில் பெரியார் ஈவே ராமசாமி சாலை, அதாவது poonamallee ஹைரோடில் ஒரு 27 மாடி கட்டடம் கட்டுவதாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இவ்வளவு வரலாறும் பாரம்பரியமும் மிக்க ஒரு பகுதியில் இப்படி ஒரு கட்டிடம் தேவையா என்ற கேள்வி எழும்புகிறது. வாருங்கள், இந்த பகுதியில் என்ன வரலாறு இருக்கிறது என்பதை பார்க்கலாம். சமீப காலத்தில் தமிழக அரசு சென்ட்ரல் டவர் என்னும் பெயரில் 27 மாடிகள் கொண்ட ஒரு கட்டடத்தை கட்டுவதாக ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறது. இது சென்ட்ரல் ஸ்டேஷனில் எதிர்ப்புறத்தில் ராஜா சர் சவலை ராமசாமி முதலியார் சத்திரம் இருக்கும் இடத்தில் வரப்போவதாக தெரிய வருகிறது. கண்ணாடியும் காங்கிரீட்டுமாக இருக்கும் ஒரு கட்டடம். ஆனால் இந்த கட்டிடத்தை சுற்றி இருக்கும் கட்டிடங்கள் எல்லாமே வரலாறு படைத்த கட்டிடங்கள், மிகவும் பழமை வாய்ந்த கட்டிடங்கள், ஒரு முன்காலத்து கலாச்சாரத்தை எடுத்துக்காட்டும் கட்டிடங்களாக இருக்கின்றன. இந்த கட்டிடம் அந்த இடத்தில் எடுபடுமா? அந்த இடத்தில் இந்த கட்டிடம் தேவையா என்ற கேள்விகள் எழும்புகின்றன. முதல் முதலில் இந்த poonamallee ஹைரோடு எப்படி வளர்ந்தது என்று நமக்கு தெரிய வேண்டும். கோட்டையுடைய மேற்கு வாயிலிருந்து poonamallee ஹைரோடு கிளம்பி பூவிருந்தவல்லி என்னும் கிராமத்திற்கு செல்கிறது. அந்த காலத்தில், அதாவது 17வது நூற்றாண்டில், சென்னை நகரத்தில் ஆங்கிலேயர்கள் வசிப்பதற்காக அனுமதி கொடுத்த நாயக் அவர்களே பூனமல்லியில்தான் இருந்தார். அதனால் இந்த ரோடு வெட்டப்பட்டது. அதிலிருந்து இது ஒரு பெரிய பாதையாகவே வளர்ந்துவிட்டது. ஒரு காலத்தில் புனித ஜார்ஜ் கோட்டையின் பின்புறத்தில் கருப்பர்கள் பட்டினம் என்னும் இப்பொழுது இருக்கும் ஜார்ஜ் டவுன் என்ற பகுதிதான் சென்னை என்கிற நகரமாகவே இருந்தது. அதை சுற்றி ஒரு சுவரும் இருந்தது. அந்த சுவருடைய தெற்கு பகுதி இந்த poonamallee ஹைரோடில் முடிந்தது. அந்த காலத்தில் மருத்துவ ஹாஸ்பிட்டல்கள் போல் கட்டடங்கள் எல்லாம் ஊருக்கு வெளியில் தான் இருக்கும். கோட்டையில் இருந்த ஜெனரல் ஹாஸ்பிட்டல், அதாவது 1644வது வருடம் கோட்டையில் தொடக்கப்பட்ட ஜெனரல் ஹாஸ்பிட்டல், அதற்கு பிறகு ஆர்மீனியன் தெருவுக்கு சென்று 1771வது வருடம் இப்பொழுது இருக்கும் இடத்திற்கு வந்தது. அதற்கு எழுத்தபுறத்தில் அந்த கருப்பர்கள் பட்டணத்தின் கோட்டையுடைய ஒரு சுவர், ஒரு நுழைவு வாயில் இருந்ததனால் அந்த நுழைவு வாயிலுக்கு ஹாஸ்பிட்டல் கேட் என்ற பெயரும் கொடுக்கப்பட்டது. ஜெனரல் ஹாஸ்பிட்டல் தான் அந்த இடத்தில் எழுப்பப்பட்ட முதல் கட்டிடம். ஆனால் அப்பொழுது இருந்த ஜெனரல் ஹாஸ்பிட்டலுக்கும் இப்பொழுது இருக்கிற ஜெனரல் ஹாஸ்பிட்டலிற்கும் கட்டுமான கலை பொறுத்தவரையில் பார்த்தீர்களானால் ஒரு சம்பந்தமுமே கிடையாது. இப்பொழுதும் இந்த கட்டடம் புது கட்டிடம், ஒரு அடுக்குமாடி கட்டடமாக காங்கிரீட்டும் கண்ணாடியுமாகத்தான் இருக்கிறது.
ஆனால் இதே இடத்தில் இந்த ஆஸ்பத்திரி 1771வது வருடத்திலிருந்து இருந்தது என்பதே ஒரு பெரிய ரெக்கார்ட். அதற்கு பிறகு இந்த பகுதியில் என்ன வந்தது என்று பார்த்தோமானால், 1821வது வருடம் ஸ்காட்லாந்தை சேர்ந்த மக்கள் அவர்களுடைய தொழுகைக்காக எக்மோரில் செயின்ட் ஆண்ட்ரூஸ் கர்க் என்ற சர்ச் கட்டப்பட்டது. அதற்கு பிறகு படிப்படியாக இந்த இடத்தில், இந்த பாதையில் பல்வேறு கட்டடங்கள் வர ஆரம்பித்தன. முதல் முதலில் 1835வது வருடம் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் வந்தது. அதற்கு பிறகு 1855வது வருடம் சென்ட்ரல் ஜெயில் வந்தது. இப்பொழுது அந்த சிறைச்சாலை அந்த இடத்தில் இல்லை. மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜுடைய புது கட்டடங்கள்லாம் அந்த இடத்தில் வந்துவிட்டன. ஆனால் அந்த பகுதியில்தான் சென்ட்ரல் மத்திய சிறைச்சாலை இருந்தது பல வருடங்களுக்கு. 1851வது வருடம் சென்னை மாகாணத்துக்கு ஆளுநராக இருந்த சர் சார்ல்ஸ் ட்ரெவல்யன் அவர்கள் இந்த பகுதியில் ஒரு பெரிய பூங்காவை நியமித்தார். அந்த பூங்காதான் பீப்புள்ஸ் பார்க். 116 ஏக்கர் பரப்பில் மிகவும் அழகாக செய்யப்பட்ட ஒரு பூங்கா. அந்த இடத்தில் இவ்வளவு பெரிய ஒரு பூங்கா இருந்ததனால்தான் அந்த பகுதிக்கே பார்க் டவுன், பூங்கா நகரம் என்ற பெயரும் வந்தது. 1851வது வருடம் பீப்புள்ஸ் பார்க் வந்தது என்றால், அதற்கு பிறகு 1873வது வருடம் இதே பகுதியில் சென்ட்ரல் ஸ்டேஷன் கட்டப்பட்டது. சென்னை நகரத்தின் இரண்டாவது ஸ்டேஷன். முதல் ஸ்டேஷன் ராயபுரத்தில் இப்பொழுதும் உள்ளது. அதற்கு பிறகு இந்த சென்ட்ரல் ஸ்டேஷனே சென்னை நகரத்தின் மிக முக்கியமான ஸ்டேஷனாகவும் மாறிவிட்டது. இதற்கு அருகேயே 1887வது வருடம் விக்டோரியா பப்ளிக் ஹால், அதாவது சென்னை நகரத்தின் டவுன் ஹாலாக கட்டப்பட்டது. அது இப்பொழுதும் அதே இடத்தில்தான் இருக்கிறது. இதே காலத்தில் ராஜா சர் சவலை ராமசாமி முதலியார் என்ற ஒரு பெரிய துபாஷ் சென்னையில் இருந்தார். அவர் சென்ட்ரல் ஸ்டேஷனிலிருந்து வரும் பயணிகள் தங்குவதற்காக ஒரு இடமும் இல்லை என்பதற்காக சென்ட்ரல் ஸ்டேஷனின் எழுத்தபுரத்தில் அவருடைய பெயரிலேயே ஒரு சத்திரத்தை கட்டி வைத்தார். அந்த சத்திரம்தான் இப்பொழுது RSRM choultry என்ற பெயரில் இருக்கிறது. அதற்கு அருகேயே சி அப்துல் ஹக்கீம் என்கிற ஒரு இஸ்லாமிய பிஸ்னஸ்மேன் அவர்கள் அவருடைய சமூகத்துக்காக சித்திக் சராய் என்ற கட்டிடத்தையும் கட்டி வைத்தார். இந்த இரண்டு கட்டிடங்களும் இப்பொழுதும் அதே இடத்தில் இருக்கின்றன. இப்படியெல்லாம் மிக அழகாக இருந்த இந்த இடத்தில் ஒரு மார்க்கெட்டும் வந்தது. அது 1898வது வருடம் அடிக்கல் நாட்டப்பட்டு moore market என்ற பெயரில் மிகவும் பிரபலமடைந்தது. சென்னை நகரத்தின் முக்கிய மார்க்கெட்டாகவே இந்த moore market பல வருடங்களுக்கு இருந்தது. உங்களுக்கு எந்த பொருள் தேவைப்பட்டாலும் அது மூர் மார்க்கெட்டில் கிடைத்துவிடும். பழைய புத்தகங்கள், துணிமணிகள், இறைச்சி, பறவைகள், கிராமபோன் ரெக்கார்ட்ஸ், இறக்குமதி செய்யப்பட்ட விளையாட்டு பொம்மைகள், இப்படியெல்லாம்.
இதற்கு அருகேயே 1913வது வருடம் ரிப்பன் பில்டிங் கட்டப்பட்டது. ஆக இந்த poonamallee ஹைரோடில் மிக அழகாக ஆங்கிலேயர்கள் காலத்து கட்டிடங்கள் பலவும் இருந்தன. இதை ஆங்கிலேயர் காலத்து கட்டடம் என்று கூறலாம். ஆனாலும் நம்முடைய மக்கள் கட்டின கட்டிடங்கள் தான் இது எல்லாமே. நம்மளுடைய மேஸ்திரிகள், நம் கொத்தனார்கள், நம் சித்தாள்கள், அதே போல இதை செய்து வைத்த கான்ட்ராக்டர் தாட்டிக்கொண்ட நம்பெருமாள் செட்டி, இவரை போல இன்னும் பலர், எல்லாமே இந்தியர்கள் தான். அதுவும் இல்லாமல் இந்த கட்டிடங்களை உபயோகப்படுத்தினதே பெரும்பாலும் பார்த்தீர்களானால் இந்தியர்கள் தான். சென்னையின் வரலாறே இந்த கட்டிடங்களுக்குள் தான் இருக்கின்றன. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீர்களானால் விக்டோரியா பப்ளிக் ஹாலில் திரு அண்ணாதுரை அவர்கள் பேசியிருக்கிறார்கள். பம்மல் சம்பந்த முதலியாருடைய நாடகங்கள் நடந்திருக்கின்றன. முதல் முதலில் சென்னை சினிமாவை பார்த்ததே அந்த விக்டோரியா பப்ளிக் ஹாலில் தான். சென்ட்ரல் ஸ்டேஷனில் மகாத்மா காந்தி எத்தனை முறை வந்து சென்றிருக்கிறார், அதுக்கு கணக்கே கிடையாது. அதே போல அந்த சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு அருகே தென்னிந்திய ரயில்வே கட்டிடம், எவ்வளவு அழகான கட்டிடம். முதல் முதலில் சென்னை காங்கிரீட் உபயோகிக்கப்பட்ட கட்டிடமும் அதுதான். இப்படியெல்லாம் வரலாறு படைத்த கட்டிடங்கள் அந்த பகுதியில் இருக்கின்றன. 1985வது வருடம் ரயில் விரிவாக்கத்திற்காக அந்த மூர் மார்க்கெட்டை இடிக்க வேண்டும் என்ற ஒரு பிளான் வந்தது. அதை பலரும் எதிர்த்தார்கள். ஏனால் இந்த moore market என்பது ஒரு வரலாறு படைத்த கட்டிடம். ஆனால் திடீரென்று ஓர் இரவு 1985வது வருடம் moore market தீப்பிடித்து சாம்பலாக ஆகியது. அதற்கு பிறகு அதில் இருந்த எஞ்சிய கட்டடங்கள் எல்லாம் இடித்து தள்ளப்பட்டு அந்த இடத்தில் தென்னிந்திய ரயில்வேயுடைய சபர்பன் டெர்மினல் கட்டப்பட்டது. அந்த கட்டிடத்திற்கும் அதனுடைய சுற்றில் இருந்த பழைய கட்டிடங்களுக்கும் கட்டுமான கலை அளவில் பார்த்தீர்களானால் ஒரு சம்பந்தமும் கிடையாது. எல்லாம் பழைய கட்டிடங்கள், அதற்கு நடுவில் ஒரு புது கட்டிடம். அந்த moore market கட்டிடத்தையே வைத்து இருந்திருக்கலாம், அதிலேயே ஒரு சபர்பன் டெர்மினலை கட்டியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் செய்யப்படாமல் அந்த கட்டிடம் இடித்து தள்ளப்பட்டு அதற்கு பிறகு ஒரு புது கட்டிடம் வந்தது. அதே போல இந்த நூற்றாண்டின் ஆரம்ப காலத்தில் மத்திய சிறைச்சாலை அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டு புழலுக்கு சென்றது. அதே காலத்தில் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜுடைய கட்டிடங்கள் அந்த சிறைச்சாலை இருந்த இடத்தில் வந்தன. அந்த கட்டிடங்களுக்கும் அந்த சுற்றில் இருக்கும் கட்டிடங்களுக்கும் ஒரு சம்பந்தமுமே கிடையாது. இது எல்லாம் மாடர்ன் கட்டிடங்களாக கட்டப்பட்டன. சிங்கார சென்னை, சிங்கார சென்னை என்று சொல்லிக்கொண்டே வருகிறோம். அதில் பாரம்பரியத்தை பாதுகாப்பதும் ஒரு பெரிய பங்கு உண்டு. இந்த கட்டிடங்களுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு புது கட்டிடம் தேவையா என்ற கேள்வி எழும்புகிறது. அந்த காலத்திலும் இந்த கேள்வி வந்தது. அதாவது சபர்பன் ரயில்வே டெர்மினல் கட்டின பொழுதும் வந்தது, மெடிக்கல் காலேஜின் புது கட்டிடங்கள் கட்டும் பொழுதும் வந்தது. ஆனால் அந்த கட்டிடங்கள் எல்லாம் ஒரு 3 மாடியோ 4 மாடியோ அந்த அளவில் தான் இருந்தன.
இப்பொழுது திடீர்னு இந்த பகுதியில் ஒரு 27 மாடி கட்டடம் கட்டி வந்தால் அந்த இடத்தில் அதனால் என்ன பாதிப்பு வரும் என்பதை நமக்கு நாம் யோஜனை செய்ய வேண்டும். முதல் முதலில் அந்த இடத்தில் அந்த கட்டிடத்திற்கு என்ன உபயோகம் இருக்கிறது? அரசு என்ன கூறுகிறது என்றால், அந்த இடத்தில் வண்டி நெருக்கடி அதிகமாக இருப்பதனால் பார்க்கிங் செய்வதற்காக வசதி செய்யப்படும் என்று கூறுகிறது. சரி, முதல் மாடி, இரண்டாவது மாடி, மூன்றாவது மாடி வரையில், நாலாவது மாடி வரையில் கூட வண்டிகளை நிறுத்திவிடலாம். அதற்கு பிறகு என்ன வரப்போவது? அந்த இடத்தில் அலுவலகங்கள் வரப்போவது என்று கூறுகிறார்கள். அரசு அலுவலகங்கள், அதே போல தனியார் துறை அலுவலகங்கள் அந்த கட்டிடத்தில் வரும் என்று கூறுகிறார்கள். அப்பொழுது இத்தனை நாள் அந்த இடத்தில் ஒரு அலுவலகம் இல்லாத அந்த பகுதியில் புதுசாக அலுவலகங்கள் வந்தால் என்ன நெருக்கடி வரும்? காலையும் மாலையிலும் எத்தனை வண்டிகள் அந்த இடத்தில் வரும்? எத்தனை மக்கள் அந்த இடத்திற்கு வருவார்கள்? இவர்களால் அந்த இடத்தில் நெரிசல் அதிகமாக ஆகுமா, குறைந்து விடுமா என்ற கேள்வி நாம் கேட்க வேண்டும். அதே போல இந்த பழைய கட்டிடங்கள் எல்லாவற்றிலும் ஏர் கண்டிஷனிங்கே கிடையாது. இப்பொழுதும் நீங்கள் தென்னிந்திய ரயில்வேயுடைய 3வது மாடிக்கோ இல்லாட்டா அல்லது சென்ட்ரல் ஸ்டேஷனின் 3வது மாடிக்கு சென்றீர்களானால் அந்த அளவில் கடல் காத்து வரும். அதுவும் மதிய வேளையில் காகிதங்கள் எல்லாம் பறந்துவிடும். எல்லாம் பேப்பர் வெயிட்டுக்கு அடியில் வைத்திருப்பார்கள். இப்பொழுது இந்த புது கட்டிடம் கண்ணாடியால் மூடப்பட்டு முற்றிலும் ஏசியால் இயங்கும் ஒரு கட்டிடம். இதனால் எந்த அளவில் எனர்ஜி கன்சம்ஷன், எந்த அளவு இது கார்பன் ஃபுட் பிரிண்ட், இது எல்லாமே யோஜனை செய்ய வேண்டும். அதே போல பாரம்பரியத்தையும் நம்மளுடைய வரலாற்றையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் அந்த பகுதியில் இவ்வளவு பெரிய ஒரு கட்டிடம் ஒரு புது நவீன பாணியில் கட்ட வேண்டுமா? ஏன் அதுவும் ஒரு பழைய ஸ்டைலில் இருக்கலாமே? இவ்வளவு உயரமான கட்டிடம் தேவையா? இதெல்லாம் தான் நாம் கேட்க வேண்டிய கேள்விகள். அரசாங்கம் இந்த கேள்விக்கு பதில் கூறுமா, தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்ளுமா என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதேபோல் அடுத்த வாரங்களில் புது எபிசோடுகளுடன் வருகிறேன். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடித்திருந்தனால் இதை ஷேர் செய்யவும், லைக் செய்யவும், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.